Taste Daily. Taste the Daily.
Two D Entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
ஒரு பிரதமர் நண்பர்னு சொல்கிறது தப்பு. பிரதமரோட நட்பை வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேனே தவிர, நான் அறிந்த வரையில் அப்போ எப்போ இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கார்.
பாஜகவுடைய ஒரு கனவு திட்டம்னே சொல்லலாம் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம். நேத்து அதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கி இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
சரி, எல்லா திட்டமுமேம்மா போடும்போது சாத்தியம் இல்லாத மாதிரி தான் தோணும். எங்கேயாவது இங்கே ராமர் கோயில் கட்ட முடியும்னு நினச்சி பார்த்தீங்களா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி காஷ்மீர் த்ரீ செவன்ட்டி போயிச்சா ரத்த ஆறு ஓடும், அது ஓடும், இது ஓடும், ஜன அமைதியாக இருக்குது. இது ஒரே நாடு ஒரே தேர்தலில் பிஜேபிக்கு அவசரம் கொண்டு வரது இல்லை, பிஜேபி ஜெயிக்கணும்னு கொண்டு வரதா இருந்தால் இதை கொண்டு வரவே கூடாது. இதை கொண்டு வந்தால் பிஜேபிக்கு ஆபத்து. போன தேர்தல் டூ தௌசண்ட் நைன்டீனில் காங்கிரஸ் ஒன்றுமே இல்லை. இப்போ அப்படி இல்லை, நூறு சீட் இருக்குது. திரிணாமுல் காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, எதிர்கட்சி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் மோடி வந்து தன் தன்னிச்சையாக செயல்பட முடியுமான்னு கேட்டால் முடியாது. இப்போ எல்லா ரிஃபார்ம்ஸும் பேசுகிறோம், பாண்டை பற்றி பேசுகிறோம், தேர்தல் பாண்டு, தேர்தல் நிதி எல்லாம் பேசுகிறோம்ல. தேர்தல் சீர்திருத்தத்தின் முதல் படிதான் ஒரே நாடு ஒரு தேர்தல். இது நாளைக்காத்தால் நடக்கக்கூடிய மேட்ரு இல்லை. இப்போ ஆரம்பித்து விதை போட்டால் தான் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கெல்லாம் நடக்க போகிறது இல்லை. முதலமைச்சர்களோட அனுமதி இல்லாமல் மத்திய அரசாங்கம் எதுவுமே பண்ண முடியாது. அவங்களும் ஜனநாயகத்தின் ஒரு அங்கம்.
இந்த திட்டம் வந்து ஒரு அதிபர் ஆட்சிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல்வாதிகள் சொல்லியிருக்காங்க சார். உங்களோட கருத்து என்ன சார்?
இப்போ மட்டும் அதிபர் ஆட்சி இல்லை இல்லைங்களா? இந்திரா காந்தியோட ஒரு சர்வாதிகாரி இந்தியா பார்த்துருக்கு.
newsglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பிரகாசம் சாமி அவர்கள் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட வைக்கிற கேள்வியே வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான உங்களோட நெருங்கிய நண்பரை பற்றி தான், பிரதமர் மோடி அவர்களை பற்றி தான் நான் கேள்வி வைக்கிறேன். உங்க உங்களோட நட்பானது இருபத்தி ஐந்து காலமா இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், சமீபத்தில் கேள்விப்பட்டோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார். அவரை நீங்க வியந்து பார்த்த தருணங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
வணக்கம். நண்பர்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா ஒரு பிரதமரை நண்பர்னு சொல்கிறது தப்பு. எனக்கு அறிந்தவர், நன்கு அறிந்தவர்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் நான் முப்பது வருஷம் நியூயார்க்கில் வந்து ஐக்கிய நாடுகள் சபையோட அங்கீகாரம் பெற்ற பத்திரிகையாளராக இருந்தேன். ஸோ உலக நாட்டு தலைவர்கள் பலரை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அமெரிக்க ஜனாதிபதி, ரஷ்ய ஜனாதிபதி, அதிபர் அவங்களாம் மீட் பண்ண. அந்த மாதிரி இந்தியாவில் எந்த பிரதமர் வந்தாலும், மன்மோகன் சிங் வந்த போது இருந்திருக்கேன், வாஜ்பாய் வந்த போது இருந்திருக்கேன், அப்புறம் வந்து மோடி வந்த போது இருந்திருக்கேன். அந்த ஆனால் பிரதமராக மோடி வரத்துக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் முன்னாடியே டூ தௌசண்டில் ஓவர்சீஸ் ஃப்ரெண்ட்ஸ் பிஜேபின்ற அமைப்பை ஏற்படுத்த செய்கிறதுக்கு மோடி வந்தார் நியூயார்க்குக்கு. ஒரு காரியகர்த்தாவாக வந்தார்.
என்னோட நெருங்கிய நண்பர் தான் அதோட விழா ஏற்பாட்டாளர். ஸோ அப்போ நான் மோடியோட நெருங்கி, அதுதான் முதல் தடவை நான் அவரை பார்க்குறேன் ஒரு இரு இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்கே இருந்தார் அப்போ, ரிலேட்டிவ்லி யங். அவர் கூட நாங்கள் ஒர்க் பண்ணோம். அவருக்கு ஆஃபீஸ் வேணும்னு கேட்டபோது எங்கள் பாஸ், எங்கள் பத்திரிகை பாஸ், எங்கள் ஆஃபீஸை யூஸ் பண்ணிக்கோங்கன்னார். So we used to have lunch together. Tea ஆனால் வாக் பண்ணி போவோம். My office was in twenty eighth and Broadway. அங்கே ஒரு tea shop twenty eighth and fifth அவென்யூவில் இருக்கும். நாங்கள்லாம் நடந்து போய் டீ சாப்பிட்டு வருவோம். அது மாதிரி நல்ல நினைவுகள். ஈவினிங் ஆனால் மீட்டிங் கீட்டிங்லாம் போவோம். அவருக்கு வந்து is very very much interested in Indian community. அதனால எல்லாம் மீட்டிங் வருவார். அப்புறம் வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து வேர்ல்டு ரிலீஜியஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது. அதுலேயும் ஆக்டிவாக இருந்தார். அதில் ஆக்டிவாக இருந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் அப்போ நாங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய நல்ல பல தருணங்கள் கிடைச்சது. அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து சொன்னார், கோவிந்தாச்சாரியார் வர்றார் இந்தியாவிலேருந்து, நல்ல ஃபுட்டு வேணும்னு கேட்டார். அப்புறம் எதுக்கு இப்படி எங்கள் வீட்டிலேயே வச்சுக்கலாமேன்னார். எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வந்தார். அப்போ அவர் வந்து காரியகர்த்தாவாக தான் இருந்தார். அவர் ரசம்லாம் ரொம்ப பிடிக்கும், என்ஜாய் பண்ணார், ஃபுட் சாப்பிட்டார். டூ தௌசண்ட் ஃபோரில் மீட் பண்ணேன் விக்யான் பவனில். நாலு வருஷம் நடுவில் மீட் பண்ணவே இல்லை. நான் நினச்சேன் மறந்துருப்பார்னு நினச்சேன். அப்படியே வந்து கட்டிண்டார். அப்புறம் குஜராத்தில் போனார், வந்தார். அப்படியே எங்கள் நட்பு தொடர்ந்து வருது. நான் வந்து பிரதமரோட நட்பை வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேனே தவிர, நான் அறிந்த வரையில் அப்போ எப்போ இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கார்.
அவர் துறவியா போறதை தான் விரும்பினாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அவர்கிட்ட ஒரு பழக்கம் என்னென்னா, சாப்பாடு வந்து அவர் பிரதமராக வந்த பிறகு கூட நியூயார்க் வந்தபோது நான் கூட இருந்தேன். அப்போ நவராத்திரி டைமில் வந்தார். சொட்டு தண்ணி கூட எடுக்காமல் இருந்தார். எனக்கு என்ன வேலை கொடுத்தாருன்னா, பிரகாஷ்ஜி ஜாக்சன் ஹைட்டில் போய் என்னோடய பூஜைக்கு பூ வாங்கிட்டு வாங்க, அந்த வேலையை என்கிட்ட கொடுப்பாரு. நான் எங்கள் வீட்டுக்கிட்ட ஜாக்சன் ஹைட்னு ஒரு இந்தியன் மார்க்கெட், அங்கே அங்கே போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வருவேன். வால்டோ ஃபஸ்டர்கள் தங்கியிருந்தார். நவராத்திரி பூஜை பண்ணார். பட்டினி கிடப்பார் மூணு மணி வரைக்கும். என்ன சார் ஈவினிங் ரஷ்யன் பிரசிடென்ட்டோட மீட்டிங், யூகே பிரைம் மினிஸ்டரோட மீட்டிங், ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம், எனக்கு தேவி ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருக்கான். எல்லாமே அமெரிக்காவில் உங்களுக்கு தெரியும், டோஸ்ட்னு ஒன்று உண்டு, வைன் டோஸ்ட் கொடுப்பாங்க. டோஸ்ட் பார்த்து குட். இவர் மட்டும் ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து குடிப்பார். இன்னி வரைக்கும் அந்த குணத்தை விட்டு கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு அவர் பாக்கு கூட போட மாட்டார். நாங்களாம் அவரை பாம்பே பேலஸ் ஹோட்டலுக்கு டிஃபன் சாப்பிட்டு வெளியில் வரும்போது அந்த கல்லால் பாக்கு வச்சுருப்போம், சுப்பாரியெல்லாம் எடுத்து போட்டுப்போம். மோடிஜி என்ன நோ நம்பர். எனக்கு தெரிஞ்ச ஒரு இந்த மாதிரி ஒரு பிரதமர் பாக்கு கூட போடாமல், பீடி சிகரெட் இல்லாமல், குடி இல்லாமல், அவ்வளோ அப்பழுக்கற்ற ஒரு நல்ல இது. பிஸியாக இருக்கார், முடிஞ்ச போது கூப்பிடுவார். நானும் பெருசாக எதிர்பார்க்கறது இல்லை. ஆனால் அவர் திறமையில் எனக்கு என்றைக்குமே நம்பிக்கை உண்டு. ஏன்னா வளரும் பயிர் முளையிலே தெரியுமாங்க. அவரோட லீடர்ஷிப் குவாலிட்டிஸை நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன். சொல்லிட்டே போனால் நிறைய ஒரு நாள் முழுக்க எடுக்கும். It's a good leader. அப்போவே பார்ன் லீடர், டெசிஷன் மேக்கர். அந்த வேர்ல்டு ரிலிஜன் கான்ஃபரன்ஸில் ஒரு முடிவு எடுக்கணும், கார் அனுப்பணும்னா no Prakashji will send this car to him, this car to him அப்படியே பிரமிச்சு போய் நிற்பேன். நான் யோசிப்பேன், தயானசரத்துக்கு எந்த கார் கொடுக்கணும், இவருக்கு எந்த கார், ஏன்னா ஒன்பது கார் இருக்கும், ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணிட்டு வரணும், நிறைய வேலையெல்லாம் இருக்கும். டக்கு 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 டக்குன்னு முடிவு எடுப்பார். அந்த விஷயத்தில் லீடர்ஷிப் குவாலிட்டி அப்பயே பார்க்க முடிஞ்சது என்னால்.
பாஜகவுடைய ஒரு கனவு திட்டம்னே சொல்லலாம் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம். நேத்து அதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கி இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் சார் இந்த திட்டம்?
சரி, எல்லா திட்டமுமேம்மா போடும்போது சாத்தியம் இல்லாத மாதிரி தான் தோணும். எங்கேயாவது இங்கே ராமர் கோயில் கட்ட முடியும்னு நினச்சி பார்த்தீங்களா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து மதத்துக்குள்ளே போக விரும்பல. ராமர் கோயில் ஒரு பெண்டிங் இஷ்யூ ஃபார் பிஜேபி. காஷ்மீரில் த்ரீ செவன்ட்டி ஒழிக்க முடியும் யாராவது நினச்சிப்பா. அப்போ சொன்னாங்க, காஷ்மீரில் த்ரீ செவன்ட்டி ஒழிச்சா ரத்த ஆறு ஓடும், அது ஓடும், இது ஓடும். ஜன அமைதியாக இருக்குது. என்னோடய நண்பர் அங்கே காஷ்மீரில் இருக்க சொன்னார், இப்போ தாங்க நாங்கள் ஜாலியாக இருக்கோம், இதனால் குண்டு வெடிப்பு பாம்பு கீம்பு போட்டு குழந்தைங்களை படிக்க விடாமல் இப்போ ஜாலியாக நாங்கள் ஊர் சுற்றிட்டு இருக்கோம், வெளியூர் உங்களை மாதிரி நாங்களும் கடை கடைக்கு போகிறோம். அப்படி ஒரு நிலைமை திரும்பினதுக்கு மோடி காரணம். இது ஒரே நாடு ஒரே தேர்தலில் என்ன கார், இது பிஜேபிக்கு அவசரம் கொண்டு வரது இல்லை. முதல்ல புரிஞ்சுக்க, தானு கூட சொன்னாங்க பிஜேபி ஜெயிக்கணும்னு கொண்டு வருதுன்னு. பிஜேபி ஜெயிக்கணும்னு கொண்டு வரதா இருந்தால் இதை கொண்டு வரவே கூடாது. இதை கொண்டு வந்தால் பிஜேபிக்கு ஆபத்து. நான் அப்படி எடுத்துக்கிறேன். ஏன்னா பிஜேபி எப்படி தெரியுமா, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் பண்ணுறீங்க, சரி ஒரு தேர்தல் வைக்கிறீங்க, பாராளுமன்ற தேர்தல், சட்டசபை தேர்தல், கவுன்சிலர் தேர்தல், எல்லாம் மூணு இருக்குது.
எந்த விதத்துல ஆபத்து சார்?
மோடியை வந்து மேலே டாப்பில் பிடிக்கல. ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம், போதும்பா பதினஞ்சு வருஷம் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டு நீ போ, இனிமேல் அவனை வீட்டுக்கு அனுப்பு, காங்கிரஸ் குத்து அப்படின்னு குத்துறவன் எம்பி காங்கிரஸ் குத்துவான், எம்எல்ஏ காங்கிரஸ் குத்துவான், மேயர் காங்கிரஸ் குத்துவான், கார்பரேஷன் காங்கிரஸ் குத்துவான். நீங்கள் சரி தனித்தனியாக வைக்கிறீங்க, எம்பி தேர்தல் வைக்கிறீங்க, மோடி கண்டா பிடிக்கலப்பா, ரொம்ப மோசமான ஆள், சரி காங்கிரஸ் குத்து குத்திடுவான். ஆறு மாதம் கழிச்சு அசம்பிளி தேர்தல் வரும், யோகி ஆதித்யநாத் நல்லா பண்ணுறாரு, அப்போ மோடி போச்சு, சரி சரி யோகி ஆதித்யநாத் ஓட்டு போடு, பிஜேபிக்கு போடுவோம். அது ஒரு நாடு ஒரு தேர்தலில் நடக்காது.
ஆனா இதுல நிறைய குழப்பங்கள் இருக்கே சார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தேர்தல் நடந்துச்சு, இருபத்தி ஆறுலயோ இல்ல இருபத்தஞ்சுலயோ இதுலயோ தேர்தல் நடந்துச்சுன்னா இப்போ ரெண்டு வருஷத்துலயே ஆட்சி கவிழ்ந்துருச்சு, இருபத்தி ஏழுலயோ இருபத்தி எட்டுலயோ ஆட்சி கவிழ்ந்துச்சுன்னா பேலன்ஸ் இருக்கிற வருஷத்துல ஒரு இதுவே இல்லாம இருக்குமே சார்.
இல்லை அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியும்னு தோணல.
இந்த இந்த தேர்தலில் கொண்டு வர முடியாது, ஆனா இதுக்கப்புறம் இருக்கிற தேர்தலில் கொண்டு வர முடியும்ல.
இருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ தான் ராம்நாத் கோவிந்தோட கமிட்டியை கேபினட் அக்செப்ட் பண்ணியிருக்கு. பில் இல்லை, ரிப்போர்ட்டை. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பில்லு. பில்லு வந்து லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் பாஸ் ஆகும். பிஜேபிக்கு மெஜாரிட்டி இருக்கா? மைனர் மெஜாரிட்டி பாஸ் ஆகும். டிபேட் நடக்கும், எல்லாம் நடக்கும், பேசுவாங்க, பா சாதக பாதகங்கள் போகும். பில் பாஸ் ஆகி லோக்சபா ராஜ்யசபாவில் பாஸ் ஆகி பிரசிடென்ட் ஆக்ஷன் கொடுத்தா அப்புறம்தான் வரும். இதுக்கு நடுவில் என்னென்ன மாற்றங்கள் வரும்னு தெரியாது, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வக்ஃப் போர்டு பில்லு வந்து ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு போயிருக்கு, அதே மாதிரி இதுவும் ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு போகலாம். ஏன்னா இப்போ எதிர்கட்சி ஸ்ட்ராங்காக இருக்குது. போன தேர்தல் டூ தௌசண்ட் நைன்டீனில் காங்கிரஸ் ஒன்றுமே இல்லை, இப்போ அப்படி இல்லை, நூறு சீட் இருக்குது. திரிணாமுல் காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, எதிர்கட்சி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் மோடி வந்து தன் தன்னிச்சையாக செயல்பட முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஆனால் இதில் என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம தேர்தலுக்கு எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறோம், வாரி விடுறோம் பணத்தை. Man power loss, money loss, time loss. இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி தேர்தல் நடக்கும். ஜனாதிபதிக்கு ஒரு ஓட்டு, துணை ஜனாதிபதிக்கு ஒரு ஓட்டு, கவர்னருக்கு ஒரு ஓட்டு, செனட்டருக்கு ஒரு ஓட்டு, ஹவுஸ் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு ஒரு ஓட்டு, மேயருக்கு ஒரு ஓட்டு, ஜட்ஜுக்கு ஒரு ஓட்டு, போலீஸ் சீஃபுக்கு ஒரு ஓட்டு, இருபது ஓட்டு. நான் இருபது நான் பார்த்துருக்கேன் யூஎஸில் ஒரே தேர்தல் எல்லாம் டிக்கு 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 அடிச்சுட்டு வர்றோம். ஜனவரி இருபதாம் தேதி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை அமெரிக்க ஜனாதிபதி பதவி ஏற்பார். அப்போ உலகம் அழியுதோ அழியலையோ, சுனாமி வருதோ, மழை பெய்யுதோ, வெயில் அடிக்குதோ, என்ன நடந்தாலும் ஜனவரி இருபது every fourth year president sworn in. அதுதாங்க ஜனநாயகம். இது என்னன்னா ஒரு கட்டுப்பாடு உள்ள, இப்போது எம்பி எலெக்ஷனில் ஒரு தேர்தல் வைக்கிறீங்க, முடிஞ்ச உடனே பீகாரில் ஒரு எலெக்ஷன், அதுக்கு பணம், யூபியில் ராஜஸ்தான், இது மே இதோட டீச்சருங்களாம் அனுப்புகிறீங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயி அனுப்புகிறீங்க. அந்த ரெண்டு மாதம் அங்கே போய் உட்காந்தாங்கன்னா அரசாங்க வேலை கட்டு.
ஆனா ஒரே நா ஒரே நாள்ல தேர்தல் வைக்க முடியாதுன்றதான சார் நான் சமீபத்துல நடந்த நாடாளுமன்ற தேர்தலை கூட ஆறு கட்டங்களா பிரிச்சு வச்சாங்க, ஆறு ஸ்டேட்ல பிரிச்சு வச்சாங்க. அது எப்படி சார் சாத்தியமாச்சு?
இப்போ ஒரு கட்டத்தில் நடத்தாங்கன்னு என்ன சொன்னாங்களா? ஒரு ஒரு தேர்தல்னு சொன்னாங்களே தவிர ஒரே நாள் நீங்கள் என்ன சொன்னாங்களா? இல்லை. ஒரே தேர்தல் பத்து நாள் நடத்துகிறோம். நமக்கு வேணுங்க இந்த ரிசல்ட்டு தான். இப்போ நீங்கள் கேட்கலாம், சரிங்க பாராளுமன்றத்தில் தேர்தல் அடித்து அஞ்சு வருஷம் வந்தாச்சு, ஒரு ஸ்டேட் வந்து அவங்களும் அஞ்சு வருஷம் எலெக்ட் ஆகிட்டாங்க, அந்த ஸ்டேட்டில் மந்திரி சபை டிஸ்மிஸ் ஆகுது, மெஜாரிட்டி போச்சு, ஆறு மாதம் பிரசிடென்ட் ரூல் வருது.
திருப்பி தேர்தல் நடத்தணும். நடத்துவீங்களா? நடத்தணும், அதான் ஜனநாயகம். ஆனால் அந்த நடத்துகிற தேர்தல் அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ணாது. இந்த பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி நாலு வருஷம் கம்ப்ளீட் பண்ணி முடிஞ்சிடும். The term is only for four years. அப்போ என்ன, சைக்கிள் சரியாக வந்துடும். இப்போ இது ஒரு சைக்கிள், இது ஒரு சைக்கிள், அது ஒரு சைக்கிள் போகிறான் அவன். அந்த சை இப்படி எப்படி நீங்கள் என்ன தான் ஒரு ஒரு குட்டிக்காரன் அடித்து ஒரு ஸ்டேட்டில் வந்து ஒரு ஒரு ஆட்சி கவிழ்ந்து ஜனாதிபதி ஆட்சி வந்து கவர்னர் ஆட்சி வந்து தேர்தல் நடத்தி வந்தால் கூட ரிமைனிங் பீரியடுக்கு தான் அந்த ஆட்சி நடத்தும். அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ணாது. ஸோ உங்களுக்கு அந்த சைக்கிளில் வந்து மெர்ஜ் ஆகிடும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்தியாவுக்கு பணம் சேமி சேமிப்பு, மேன் பவர் சேமிப்பு, கேம்பெயின் பாதி நாள் கேம்பெயின் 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 கேம்பெயின், பணம் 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 வாரி விடுறாங்க. இப்போ ஒரே கேம்பெயின் பண்ணும்போது கட்சி செலவு எடுத்துக்கும். இப்போ கவுன்சிலருக்கு அஞ்சு கோடி செலவு பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணோம்? எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர், மேயர் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, ஒரே ஒரே கேம்பெயின். கட்சி செலவு பண்ணுற செலவும் குறையும். ஸோ இந்தியாவோட பொருளாதாரம் வந்து பண பண பற்றாக்குறை குறையும்.
ஆனா ஆனா மக்கள் வந்து இந்த கேம்பெயின் மூலயமா தானே சார் அவங்களோட பிரச்சனைகள் என்ன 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 மாதிரியான அவங்க பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்கன்றதை டைரக்டா சொல்ல முடியும். இப்போ மாநகராட்சிக்கு தனியா பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு, மாநிலங்கள்ல தனியா பிரச்சனை இருக்கும், தேசிய லெவல்ல அவங்களுக்கு தனியா பிரச்சனை இருக்கும். இப்போ ஒரே தேர்தல்னா ஆப்வியஸா அது தேசிய லெவல்ல பிரச்சனையை மட்டும் தானே பாக்குற மாதிரி இருக்கும். அவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகளை கவனிக்கிற மாதிரி இருக்காது.
எந்த அரசியல்வாதி ஜனங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறான்னு நினைக்கிறீங்க?
தீர்க்க முடியலனாலும் அவங்களோட பிரச்சனை அவங்க கண்ணில் படுதில்ல, இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு அவங்க சொல்ற வாய்ப்பாவது கிடைக்குதுல்ல சார்.
இப்போ கூட வாய்ப்பு இருக்குது. இப்போது எம்பி தேர்தலில் எம்பி மட்டும் ஓட்டு கேட்டு வர போகிறதில்ல. எம்பி ஓட்டு கேட்டு வருவார், எம்எல்ஏ ஓட்டு கேட்டு வருவார், கவுன்சிலர் ஓட்டு கேட்டு, மேயர் ஓட்டு, மேயர் கூப்பிட்டு எங்கள் ரோடு சரியில்லை, கவுன்சிலர் கூப்பிட்டு எங்கள் குப்பையாக இருக்குது, எம்எல்ஏ கூப்பிட்டு ரோடு பில்டிங் போட்டு விடு, எம்பியை கூப்பிட்டு ஸ்கூல் கட்டி கொடு. என்ன தப்பு இல்லையே? இப்போ என்னென்னா ஒரே இடத்துல நாலு பேர் வருவாங்க. இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கவுன்சிலர்கிட்ட போய் சொல்லுங்கள் ரோடு குப்பையாக இருக்கு, நான் என்னங்க பண்ணுறது, எம்எல்ஏ பண்ண மாட்டேங்கிறாரு. எம்எல்ஏட்ட போய் கேளுங்க, ஸ்கூல் கிளாஸ் நடக்க மாட்டேன். கவுன்சிலர்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் நாலு பேர் வச்சு கேட்கும்போது அந்த கதை விட முடியாது அவங்களால. என்னங்க நாலு பேர் உட்காந்துருக்கீங்க, யார் யார் மேலே பழி போடுறீங்க? அக்கௌண்டபிலிட்டி வருது. ஸோ இந்த மாதிரி பல் இது சொல்லிகிட்டே போகலாம். பல்வேறு காரணங்களினால் ஒரு நாடு ஒரு தே- அதுக்குன்னு ஒரு நாடு ஒரு தேர்தல் அப்சல்யூட்லி ஏற்றுக்கொள்ளப்படுமா? இல்லை, அதில் டிராபேக்ஸ் இருக்குது.
என்னென்ன டிராபேக்ஸ்?
என்ன டிராபேக்ஸ்னா, கட்சி மாறி ஓட்டடிக்கிறாங்க பாருங்க, இந்த கட்சி அந்த கட்சி மாறி அந்த கட்சி மாறி. அது இப்போ என்ன பண்ணணும்னா, மத்திய அரசாங்கம் என்ன பண்ணணும்னா நிறைய சில நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும். இப்போ என்ன நட வேடிக்கைன்னா, எம்பி எம்எல்ஏ தேர்தல் வந்து சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன், நான் உள்ளாட்சி தேர்தல் யார் பண்ணுறாங்கன்னா ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர். வேடிக்கையாக இருக்குதுங்க. ஸ்டேட்டுக்கு ஒரு election commissioner, national election commissioner, அப்புறம் கவுன்சிலுக்கு, இது வேடி எல்லாம் ஒரே எலெக்ஷன் கமிஷனர்.
இப்போ எலெக்ஷன் கமிஷனர் டெல்லி, அவர் பவர் லிமிட்டட் ஆகி போச்சு. எம்எல்ஏவோட அவர் பவர் முடிஞ்சு போச்சு. மீதியெல்லாம் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர். அதை ஒழிக்கணும், ஃபுல் கண்ட்ரோல். ஏன்னா election commission is very powerful. T N Seshan ஒருத்தர் இருந்தார். அவர் தான் எலெக்ஷன் கமிஷனோட பவரே உலகத்துக்கு எடுத்து காமிச்சார். அது முன்னாடி வரைக்கும் டம்மியாக இருந்தது. டிஎன் சேஷன் தான் எலெக்ஷன் கமிஷன் யார் புலி அப்படிங்கிறத காமிச்சார். ஸோ எலெக்ஷன் கமிஷன் ரிஃபார்ம்ஸ், இப்போ எல்லா ரிஃபார்ம்ஸும் பேசுகிறோம். எலெக்ஷன் ரிஃபார்ம்ஸ் வந்து ஏன் பேச மாட்டேங்கிறோம்? தேர்தலில் பாண்டை பற்றி பேசுகிறோம், தேர்தல் பாண்டு, தேர்தல் நிதி எல்லாம் பேசுகிறோம்ல. தேர்தல் சீர்திருத்தத்தின் முதல் படிதான் ஒரே நாடு ஒரு தேர்தல்.
இப்போ இது மாநிலங்கள் முழுவதற்கும் ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுல மாநிலங்களுக்கான ஒப்புதல் வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லி குழுவே சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்கணும் சார்?
சி இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடுமா, சர்வாதிகார நாடு கிடையாது. எல்லாரும் ஒத்துண்ட பிறகு தான் ஒரு தீர்மானம் நிறைவேற்ற முடியும். எனக்கு ஆசை இருக்கலாம், உங்களுக்கு ஆசை இருக்கலாம். அது ஆளும் கட்சி எதிர்கட்சி உட்கார்ந்து பேசணும், மக்கள் பிரதிநிதிகள் உட்கார்ந்து பேசணும், M Ps, Rajya Sabha M Ps, Lok Sabha M Ps அசம்பிளியில் டிஸ்கஸ் பண்ணணும். இது நாளைக்காத்தால் நடக்கக்கூடிய மேட்ரு இல்லை. இப்போ ஆரம்பித்து விதை போட்டால் தான் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கெல்லாம் நடக்க போகிறது இல்லை. பட் அந்த ப்ராசஸ் ஸ்டார்டட், அந்த அதுக்கு உண்டான ஒரு முனைப்பு தொடங்கி விட்டது. இது நிறைய டிபேட் போகும். இப்போ சாதக பாதகம் உண்டா இல்லையா, தப்பா ரைட்டா, இது பண்ணலாம் என்ன பண்ண, it it kind of evolve itself. அதுவே எவால்வ் ஆகும். உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு ஒரு ஷேப்புக்கு வரும். ஜிஎஸ்டி எப்படி வந்தது? ஜிஎஸ்டினா கொடுங்கோலன்னாங்க. இப்போ கொடுங்கோல் இல்லைன்னு சொல்ல, அது பேசி உட்காந்து பேசி ஜிஎஸ்டி கவுன்சில் போட்டு மந்திரியை கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு எதுக்கு பன்னுக்கு போடலாமா, பிரெட்டுக்கு போடலாமா, சாப்பாடுக்கு போடலாமா, இட்லிக்கு போடலாம், இதெல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி ஜிஎஸ்டிக்கு எப்படி நிர்மலா சீதாராமன் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஒரு நாடு ஒரு தேர்தலுக்கு consensus of all chief ministers is important. முதலமைச்சர்களோட அனுமதி இல்லாமல் மத்திய அரசாங்கம் எதுவுமே பண்ண முடியாது. அவங்களும் ஜனநாயகத்தின் ஒரு அங்கம். நாளை கோர்ட்டுக்கு போனாங்கன்னா கோர்ட் நிற்காது. பில்லுங்கிறது வேறு விஷயம், பாஸ் பண்ணுறது. ஸோ இது எல்லாரையும் கணக்கில் எடுத்துன்னு பண்ணுறது தான் ஜனநாயகம்.
இந்த திட்டம் வந்துட்டு ஒரு அதிபர் ஆட்சிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல்வாதிகள் சொல்லியிருக்காங்க சார். உங்களோட கருத்து என்ன சார்?
இப்போ மட்டும் அதிபர் ஆட்சி இல்லைங்களா? வேடிக்கையான பேச்சு. அதிபர் ஆட்சிக்கு வழிவகுக்கிறதா இருந்தால் தேர்தலே கிடையாது.
தேர்தலை ஒரு கண்ணோட்டமா காட்டலாம்ல.
காட்டலாம் ரைட்டு, பட் இது வந்து எப்படி ஏம்மா இந்திரா காந்தியோட ஒரு சர்வாதிகாரி இந்தியா பார்த்துருக்கு. நைன்டி செவன் செவன்டி செவனில் அப்படியே முடக்கி போட்டாங்க. பத்திரிகை சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், வாழ்வு சுதந்திரம் அப்படியே முடக்கி போட்டாங்க. என்ன ஆச்சு? இருந்த இடத்துல ஏன் போனாங்க?
இந்திரா காந்தி கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய பாடங்கள் இந்திய அரசியல்வாதி நிறையா இருக்குது. நாளைக்கு வேணால் சர்வாதிகாரியாக வந்தான்னா ஜனங்க அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. மிலிட்ரி ரூல்லாம் கிடையாது, மற்ற மற்ற நாடு மாதிரி இராணுவ இன்டர்வென்ஷன் கிடையாது, ஜனங்களே தூக்கி போட்டுருவாங்க. இந்திரா காந்தி சொன்னாங்களா பத்து வருஷம் ஆழ்வான்னு, மூணு வருஷம் மேலே ஆள முடியல. She was compelled to have elections. அந்த எலெக்ஷனில் தோற்கடிக்கப்பட்டார் ஜனதா பார்ட்டினால். அதனால் இந்தியா ஒரு வளர்ந்து வர ஜனநாயக நாட்டில் சர்வாதிகாரின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. சர்வாதிகாரியாக வர்றதுக்கு நம்ம முக் முக் மக்கள் முட்டாள் இல்லை. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இருந்திருக்கலாம். இப்போ எஜுகேட்டட் வேர்ல்டு, சோஷியல் மீடியா இருக்குது, அப்படின்னு நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. மோடி கூட கொஞ்சம் ஏன் இப்போ ரொம்ப ஜாகிரதையாக இருக்காருன்னா, அவருக்கு எதிர்ப்பு அதிகமாகிட்டு வருது, எதிர்கட்சி அதிகமாகிட்டு வருதே, எதிர்கட்சி ஸ்ட்ராங் ஆகிட்டு வருது. உங்களுக்கு மக்கள்கிட்ட விடுங்க, மக்கள் இதை பற்றி கவலைப்படல. பார்லிமெண்ட்ரி எதிர்ப்பு இருக்குது, இதுக்கு முன்னாடி அந்த எதிர்ப்பு இல்லை. ஸோ இது ஜனநாயகத்தின் தூணாக தான் நான் பார்க்குறேனே தவிர சர்வாதிகாரத்துக்கு முட்டு கொடுக்குற மாதிரி one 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 election one nation நான் பார்க்குற மாதிரி தெரியல.
இறுதியா உங்க பார்வையில இந்த திட்டமானது சரியா தவறா சார்?
திட்டத்துக்கு சரி, அதை வழிமுறைப்படுத்துறதுல சில சேலஞ்ச் உண்டு. இது அப்படியே நீங்கள் கேக் வாக் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு பார்லிமெண்ட்டில் வச்சு பாஸ் பண்ணிட்டு போகிற கதை இல்லை. உருண்டு பிறண்டு மேலே உழுந்து கீழே உழுந்து அடிபட்டு உதப்பட்டு அப்படி பண்ணி இப்படி பண்ணி மாற்றி கீற்றி எல்லாம் அதுதான் ஜனநாயகம். நம்ம ஜனநாயகத்தோட ஸ்ட்ரென்த்தே என்னென்னா மக்கள் என்ன விரும்புகிறாங்கங்கிறத மக்கள் பிரதிநிதிகள் தான் முடிவு பண்ணணும். சீட்டில் உட்காந்து சேரில் உட்காந்து ஏசி ரூமில் உட்காந்து முடிவு பண்ண முடியாது. ஏன்னா இது ஜனநாயக முறைப்படி தேர்தல். அதனால் இது எவால்வ் ஆகிறதுக்கு ஒரு ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகும். ஜனங்க இதை அக்செப்ட் பண்ணிக்கணும். சரி, இப்போ ஜனங்களுக்கு ஒன்றும், இப்போ நான் பேசின வரைக்கும் ஜனங்களுக்கு ஒன்றும் புரியல, ஏதோ பார்க்கலாம்ப்பா நம்ம தேர்தல் வந்தால் பார்த்துக்கலாம். ஜனங்கக்கிட்ட போய் சேர்க்கணும். அதை சேர்த்து அவங்க கருத்தை கேட்டு ஒப்பீனியனை கேட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க. இப்போது எலெக்ஷனில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு லீவ் விட்றாங்க. சட்டசபை தேர்தல் ஒரு நாள் லீவு, பார்லிமெண்ட் தேர்தல் ஒரு நாள் லீவு, அது வெள்ளி சண்டை வச்சா எல்லாம் லீவ் போட்டு ஓடி போடுறாங்க. நான் புது சொல்லியிருக்கேன் அன்றைக்கி அஸ்வினி வைஷ்ணவ்ட்ட, இனிமேல் தேர்தல்லாம் செவ்வாய்க்கிழமைலேருந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமைக்குள்ளே வச்சுக்கணும். திங்கக்கிழமை வச்சிங்கன்னா சனி ஞாயிறு திங்கள் லீவ் போட்டு ஓடி போடுறான். வெள்ளிக்கிழமை வச்சா வெளி ஞாயிறு வெளி வெள்ளி சனி ஞாயிறு லீவ் போட்டு ஓடி போடுறான். ஸோ வியா செவ்வாய் டு வியாழன் தான் எலெக்ஷன் வைக்கணும். ஏன்னா இந்த மூணு நாள் லீவ் போட்டு ஓடி போடுறாங்க. நம்ம ஊரில் எலெக்ஷன்னால லீவ் தான், ஹாலிடே தான், என்ஜாய்மெண்ட் தான், ரெசார்ட் தான். நமக்கு இன்னும் ஜனநாயகத்து மேலே நம்பிக்கை இல்லை. ஐம்பது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் எலெக்ஷன் வருது, எண்பது பர்சன்ட் வரதுக்கு பார்க்கணும். அதுக்கு அஸ்வினி வைஷ்ணவ் டெல்லி சொன்னாங்க, don't have elections on Monday and Friday. Ji it's very good policy, implement பண்ணு முதல்ல. மண்டே டியூ ஃப்ரைடே வைக்காத தேர்தலை. ஏன்னா லீவ் லீவ் விட்டால் லீவ் போட்டு ஓடி போடுறான். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை லீவ் விட்டா வச்சுங்க, வேறு வழி இல்லை, ஓட்டு போட்டு தான் ஆகணும்.
இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் தீர்க்கப்படணும். தீர்க்கப்பட்டு இதெல்லாம் ஒரு வழி பண்ணி சிமெண்ட்டை போட்டு மூடி பூசி கீசி பண்ணி ஒரு தட்டி கிட்டி பானை பண்ணுற மாதிரி, கோயம்புத்தூர் பானை பண்ணுற மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு சுட்ட அப்புறம் தான் பானையாக வரும். அது வரைக்கும் மண்ணாக தான். இப்போ நம்ம மண்ணாக பார்த்துட்டு இருக்கோம். அது பானையாக வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அப்போ தான் ஒரு அழகிய பானையாக வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
கேள்விகள் அனைத்திற்கும் பதில் சொன்னமைக்கு நன்றி.
நன்றிம்மா.
Taste Daily. Taste the Daily.
Two D Entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.